வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. நம்பிக்கை, நல்லிணக்கம், கருணை உணர்வை ரமலான் பெருநாள் தலைதோங்க செய்யட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி வாழ்த்தியுள்ளார். இளைஞர்கள் தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 46 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் உயர்த்தப்பட உள்ளது. உதகை, கொடைக்கானல் ஆகிய சுற்றுலா தலங்களில் புதிய கட்டுப்பாடுகள் நாளை முதல் அமலுக்கு வருகின்றன. சர்வதேச சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டிகள் ஸ்பெயினில் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். ஈகை திருநாளாம் புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திரமோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அமைதியான வளமான சமூகத்தை உருவாக்க இந்நாள் நம்மை ஊக்குவிப்பதாகவும் அனைவரின் வாழ்க்கையிலும் அமைதி, முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சியை இப்பண்டிகை கொண்டு வரட்டும் என்றும் கூறியுள்ளார். குடியரசு துணைத்தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில், பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயகத்திற்கு அடித்தளமான ஒற்றுமை, இரக்கம், பரஸ்பர நல்லிணக்கம் உள்ளிட்டவற்றை இந்நாள் எடுத்துரைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திரமோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சமூகத்தில் நம்பிக்கை, நல்லிணக்கம், கருணை உணர்வை இப்பண்டிகை கொண்டு வரட்டும் என்று கூறியுள்ளார். ஒவ்வொருவரின் முயற்சிகளிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கட்டும் என்றும் அவர் வாழ்த்தியுள்ளார். தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற நாகூர் தர்கா, முத்துப்பேட்டை, காயல்பட்டினம், கடையநல்லூர் காயிதே மில்லத் திடல் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். நாகை மாவட்டம் நாகூர், திட்டச்சேரி, வடகரை, ஆழியூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகள் குறித்து எமது செய்தியாளர்.
உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மாவட்டத்தில் நாகூர், நாகை, வவ்வாலாடி, திட்டச்சேரி, வடகரை, ஆழியூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகையினை கொண்டாடி மகிழ்ந்தனர். ரம்ஜான் பண்டிகையினையொட்டி நாகூர் தர்கா வழக்கமான உற்சாகத்துடன் காணப்பட்டது. சிறப்பு தொழுகைக்கு பின்பு ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் பலரும் கலந்து கொண்டனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
ரமலான் பண்டிகையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ரமலான் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய மலர் விற்பனை மையமான தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை 3 மடங்காக உயர்ந்துள்ளது. கிலோ 900 ரூபாய்க்கு விற்ற பிச்சிப்பூ இன்று 2000 ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. 850 ரூபாய்க்கு விற்ற முல்லைப்பூ கிலோ 1500 ரூபாயாகவும் உயர்ந்து காணப்படுகிறது. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் தேவை அதிகரிப்பால் தோவாளை பூச்சந்தையில் பூக்களின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
பிரதமர் திரு நரேந்திரமோடி ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கான முதல் வந்தே பாரத் ரயில் சேவையை வரும் 19ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் இணைப்பு திட்டம் நிறைவடைந்ததை அடுத்து இந்த வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்படுகிறது. உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தையும் பிரதமர் அன்றைய தினம் பார்வையிட்டு தொடங்கி வைக்க உள்ளார்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மும்பையில் மத்திய ரிசர்வ் வங்கியின் 90வது ஆண்டு நிறைவு நாள் நிகழ்ச்சியில் நாளை பங்கேற்கிறார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் வளர்ச்சியடைந்த பாரத இயக்கத்தின் கீழ் தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் தொடக்க விழாவில் இன்று உரையாற்றிய அவர், இதன் மூலம் இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க ஊக்குவிக்கப்படுவதாக கூறினார். தேசிய பயன்பாட்டு பொருளாதார ஆராய்ச்சி கவுன்சில் சார்பில் மாநில பொருளாதார மன்றத்தின் பிரத்யேக இணையதள வசதியை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் நாளை தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் மாநில நிதிசார் சூழல் அறிக்கைகள், மக்கள் தொகை, சமூக பொருளாதார அமைப்புகள், கல்வி, சுகாதாரம் ஆகியவை தொடர்பான தரவு களஞ்சியம், மாநில அளவிலான பொருளாதார தகவல் பலகை, நிதி மேலாண்மை குறித்த ஆய்வு தகவல் குறித்து அறிந்து கொள்ள முடியும். மேலும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் ஒருங்கிணைந்த துறைசார் தரவுகளுக்கான தற்போதைய நிலை குறித்தும் இதில் தெரிந்து கொள்ள முடியும். கிரேக்க நாட்டின் எலிஸ் நகரில் இன்று தொடங்கும் பன்னாட்டு விமான பயிற்சியில் இந்திய விமானப்படை பங்கேற்க உள்ளது. 12 நாட்கள் நடைபெறும் இப்பயிற்சியில் இந்திய விமானப்படையின் சுகோய் 30, MKI IL 78 மற்றும் C-17 போர் விமானங்கள் பங்கேற்கின்றன. இந்த கூட்டு பயிற்சி மூலம் விமானப்படைகளுக்கு இடையிலான சர்வதேச ஒத்துழைப்புகள் வலுப்படுவதுடன் செயல்திறனும் மேம்படும். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மர் நாட்டிற்கு உதவிடும் வகையில் ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் ஒரு பகுதியாக அங்குள்ள இந்தியர்களுக்கு தேவையான உணவு மற்றும் தங்கும் இட வசதிகளை வழங்கி வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தில் இதுவரை 1700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் 3400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் பரனூர், வானகரம், சூரப்பட்டு, பட்டறை பெரும்புதூர் உள்ளிட்ட 46 சுங்கச்சாவடிகளில் 2.5 முதல் 2.7% வரை சுங்க கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் உயர்த்தப்பட உள்ளது. இருப்பினும் நெமிலி, சின்னசமுத்திரம் சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற பிரேசில் இந்திய அணிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி வரவிருக்கும் தலைமுறையினருக்கான கனவுகளை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்ததாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், குழந்தைகள் தன்னம்பிக்கையுடன் விளையாடி நியாயமான வெற்றியை பெற வாழ்த்துவதாக கூறியுள்ளார். கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் முதலமைச்சர் சமூக வலைதளத்தில் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் மேல்பாதி அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் இன்னும் ஒரு வாரத்திற்குள் பக்தர்கள் வழிபாட்டிற்காக மீண்டும் திறக்கப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் நீண்ட நாட்களாக திறக்கப்படாமல் உள்ள கோவில்களில் தினசரி பூஜைகளை மேற்கொள்ள அரசு முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக கூறினார். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான திறனை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விஷயத்தில் பிற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழக அரசு பின்தங்கியிருப்பதாக கூறியுள்ளார். ரமலான் விடுமுறை தினமான இன்று வங்கிகள் வழக்கம் போல் செயல்படுகின்றன. புதிய நிதியாண்டு நாளை தொடங்க உள்ள நிலையில் 2024-25 நிதியாண்டிற்கான கணக்குகள் முடிக்கப்பட வேண்டியிருப்பதால் இந்நடவடிக்கை என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதனிடையே வருமான வரி கணக்குகள் தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள் என்பதால் வருமான வரித்துறை அலுவலகங்களும் இன்று செயல்படுகின்றன. தமிழகத்தில் உள்ள அனைத்து நெடுஞ்சாலைகளும் அடுத்த 3 ஆண்டுகளில் பசுமையாக காட்சியளிக்கும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மரக்கன்றுகளை இன்று நட்டு வைத்து பேசிய அவர், மக்கள் கூடும் இடங்கள், சாலைகள் உள்ளிட்ட பகுதிகளில் வனத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உதவியுடன் இதுவரை 11 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் உதகை, கொடைக்கானல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் கோடை விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்பதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. உதகையில் தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட 7 இடங்களில் நாளை முதல் 3 மாதங்களுக்கு திரைப்பட படப்பிடிப்புகளை நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாத காலம் கோடை சீசன் ஆகும். அப்போது இங்கு இதமான காலநிலை நிலவுவதால் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க லட்சக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வந்து செல்வார்கள். கோடை சீசனை முன்னிட்டு வரும் சுற்றுலாப் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருப்பதற்காகவும் சுற்றுலா தலங்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதாலும் உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா உட்பட தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான 7 முக்கிய சுற்றுலா தலங்களிலும் நாளை முதல் ஜூன் மாதம் இறுதி வரை 3 மாதங்களுக்கு சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
இதனிடையே கொடைக்கானலுக்கு வரும் வாகனங்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் நாளை முதல் அமலுக்கு வர உள்ளதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார்.
17 டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு துறைக்குமான என்னென்ன பணிகள் செய்ய வேண்டியிருக்கு, வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்காக இருக்கட்டும், பார்க்கிங் ரோஸ் கார்டனுக்குள்ளாரையும் சரி தேவைப்படுது என்பதை குறித்து அவங்க சஜஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. மொபைல் டாய்லெட்ஸ் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு இருக்கோம். ஏப்ரல் 1ல இருந்து கட்டுப்பாடுகள் சீசன் ஆரம்பிக்கிறதுனால இந்த கனரக வாகனங்களா இருக்கட்டும், காவல்துறை எங்க சொல்றாங்களோ அந்த டெசிக்னேட்டட் பார்க்கிங்கை தவிர மற்ற இடங்கள்ல பார்க்கிங் நிறுத்தினா அதுக்கு பெனால்டி போடுறதுக்கும் அமல்படுத்தப்படும்.
தமிழகத்தில் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணத்தில் 1% குறைப்பு என்ற கட்டண சலுகை நாளை முதல் அமலுக்கு வருகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் கட்டணமில்லா பயணச்சலுகை அட்டையினை புதுப்பிக்க நாளை நடைபெற இருந்த சிறப்பு முகாம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். பிரதமரின் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி கோவில் ஆழி தேரோட்டம் வரும் 7ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி அன்றைய தினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மோகனச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தருமபுரி அகில இந்திய வானொலி நிலையத்தின் உதவியாளர் திரு ஆர் புஷ்ப வில்லியம் இன்று பணி ஓய்வு பெறுகிறார். வாணியம்பாடி, ஆத்தூர் தொலைக்காட்சி அஞ்சல் நிலையங்களில் அவர் பணியாற்றியுள்ளார். சர்வதேச சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டிகள் ஸ்பெயினில் இன்று தொடங்குகின்றன. இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த், சாகேத் மைனேனி, ராம்குமார் ராமநாதன் ஆகியோர் இதில் பங்கேற்கின்றனர். IPL Twenty20 cricket போட்டியில் மும்பையில் இன்றிரவு 7:30 மணிக்கு மும்பை இண்டியன்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்கொள்கிறது.
உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டிகள் பிரேசிலில் இன்று தொடங்குகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. நம்பிக்கை, நல்லிணக்கம், கருணை உணர்வை ரமலான் பெருநாள் தழைத்தோங்க செய்யட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்தியுள்ளார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 46 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் உயர்த்தப்பட உள்ளது. உதகை, கொடைக்கானல் ஆகிய சுற்றுலா தலங்களில் புதிய கட்டுப்பாடுகள் நாளை முதல் அமலுக்கு வருகின்றன. சர்வதேச சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டிகள் ஸ்பெயினில் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.